TNPSC Group 4 Tamil book back question. Tamil கும்மி. சரியான விடையை தேர்ந்தெடுத்துக. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது, மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு ப்ளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. முதல் எழுத்து ஒன்றாக வர்றது மோனை சொல். கோ கோ கொட்டுங்கடி கோதையரே, எட்டு திசை எட்டிடவே. இதில் மோனை அப்படின்னா ஏ ஏ. ஊழி ஊற்று, ஊ ஊதான் மோனை. ஆழிப்பெருக்கிற்கும் அழியாமலே, ஆ ஆ. பொய் அகற்றும் பூண்டவரின், போ பூ. மெய் மே, மெய் மேதினி. மே மே தான் இதில் மோனை. பாடல் அடிகளில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. கொட்டுங்கடி எட்டு திசை. இதில் இரண்டாவது எழுத்து, மொதல் எழுத்து கோ, ரெண்டாவது எழுத்து இட்டு. இங்கேயும் இரண்டாவது எழுத்து இட்டு. அப்போ இரண்டாவது எழுத்து தான் எதுகை சொல். உளி ஆழி, இதில் லீ தான் எதுகை சொல். பொய் மெய் ஈ. எட்டு எட்டிடவே, இட் அப்படிங்கிறது எதுகை சொல். ஆழி அழியாமல், இதில் லீ தான் எதுகை சொல்.